அதாவது இந்த வைதேகி காத்திருந்தாள் படத்துல கவுண்டமணி அவர்கள் வந்து கேட்பாங்க, ஏமா பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா, இந்த தீப்பந்தம் அந்த இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாமான்னா அந்த அம்மா சொல்ல, இல்லை எனக்கு பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும், பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து இங்கிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சி இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தினாரு. சிபிஐக்கு மாத்தின உடனே அவர் பர்சனலா அவரோட பேஜில் அவர் என்ன பண்றாருன்னா, நீதி வெல்லும். அது எப்படி சிபிஐ விசாரணைக்கு போன உடனே நீதி வெல்லும், அது உங்களுக்கு சாதகமாக தான் அந்த நீதி வரும் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? அதுல இருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு சிபிஐ யாருக்கு ஆதரவா செயல்பட போறாங்க, விஜய் அவர்கள் பின்னாடி யார் இருந்து இதை செயல்படுத்த போறாங்க அப்படின்றத அந்த ஒரு ட்விட்டே வந்து காட்டி கொடுத்துருச்சு. அடுத்தபடியா இப்ப வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அதாவது ஒரு இடைக்கால உத்தரவு, அந்த இடைக்கால உத்தரவுலே ஒரு தீர்க்கமான முடிவு என்ன, சிபிஐ விசாரணை மாத்தணும்னு. ஏன் சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும்? ஏற்கனவே இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு எஸ்ஐடியை வந்து நியமனம் பண்ணி விசாரிக்க சொல்லுது. அடுத்து தமிழ்நாடு அரசு சார்பா ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில தனிநபர் ஆணையம் போயிட்டு இருக்கு. இந்த விசாரணையோட தொடக்கம் தான் அது. இன்னும் விசாரிச்சே வந்து ஆதாரம் பண்ணிட்டாங்க, இந்த ஆதாரம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான தகவல்லாம் வெளியே வருது, அதனால எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஆரம்ப கட்டத்திலேயே பதறி அடிச்சுட்டு இங்கிருந்து ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் யார் கூட என்ன உட்காந்து பேசி என்ன டீலிங் போட்டாரு தெரியல, இதையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு உடனே சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு அவங்க மாத்திருக்காங்க பாத்தீங்களா? இவ்வளவு அவசர அவசரமா ஒரு இடைக்கால உத்தரவுல இந்த மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் வந்தது அப்படின்றது நம்மளுடைய ரெண்டாவது கேள்வி. இப்ப அடுத்ததா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிபிஐக்கு இவங்க மாத்துனாங்க பாத்தீங்களா, அதுக்கு சுப்ரீம் கோர்ட் தரப்புல இருந்து சில ரீசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் ரீசன்ஸ், இதெல்லாம் ரீசன், இந்த காரணத்துக்காக இந்த வழக்கை நாங்க வந்து சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்னு இவங்க வந்து சொல்றாங்க. ஸோ இப்ப தமிழ்நாடு அரசு சார்பா, ஐயா நீங்க சிபிஐ மாத்துனதுக்கு சில காரணம் எல்லாம் சொன்னீங்களே, இது தமிழ்நாடுக்கு மட்டும்தான் பொருந்துமா இல்ல பாஜக ஆள்ற மாநிலத்துக்குமா பொருந்துமா? அது எப்படி அவங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம்? அரசியலமைப்பு சட்டம்ன்றது எல்லாருக்குமே பொதுவான ஒரு சட்டம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம் நீங்க எப்படி ஃபாலோ பண்ணுவீங்க? அப்ப அவங்களுக்கு கொடுத்த சட்டம் கரெக்ட் அப்படின்னா எங்களுக்கு நீங்க பண்ணது அநீதி அப்படின்னு அவங்க வழியிலே போய் அவங்க அவங்க கோர்ட்லேயே அவங்க பாலை போட்டு இன்னைக்கு பிளே பண்ண போறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசு அடுத்த அஃபிடேஷன் வந்து தாக்கல் பண்ண போறாங்க உச்சநீதிமன்றத்துல. நீங்க சிபிஐக்கு மாற்ற போறீங்கன்னு சொன்னீங்க இல்லையா விஜய் அவர்களோட வழக்கை, இது செல்லவே செல்லாது, அதுக்கு நீங்க சொன்ன காரண காரியங்களை எப்படி நாங்க உடைக்கிறோம் பாருங்கன்னு லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின விரிவான தகவலை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால திரு ரிச்சர்ட் வில்சன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிபிஐ விசாரணைக்கு இந்த கேஸ் மாறினது எப்படி செல்லுபடி ஆகாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்டா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது அரசியல் அமைப்பு சட்டம் 1950ல section 4 list 2 entry 1 and 2 இந்த இதுபடி the power to maintain the public order and policing is vested solely with the state. அதாவது இந்த காவல்துறை அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, இது முழுக்க முழுக்க மாநில அரசோடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஆனா டெல்லி, அதாவது மேலிடம் என்ன அப்படி சொல்லுது பாத்தீங்கன்னா, ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆக்ட் மூலியமா சிபிஐ அமைப்பு வந்து ஒரு மாநிலத்துல போய் விசாரணை நடத்த அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் அதிகாரத்தை வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஆனா அதுலயும் ஒரு இக்கு வச்சுதான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்க போய் விசாரிக்கலாம், ஆனா அதே சமயம் மாநில அரசுடைய ஒப்புதலையும் நீங்க வாங்க வேண்டியது அவசியம் அப்படின்ற ஒரு இக்கை வந்து கூட வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2023 தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜெனரல் கன்சென்ட் அப்படின்னு பாத்தீங்களா, இதை வந்து அவர் வித்ட்ரா பண்றாரு. இந்த ஜெனரல் கன்சென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த ஜெனரல் கன்சென்ட்டை வச்சு, அதாவது ஒரு மாநிலத்துக்குள்ள சிபிஐ வரலாம், விசாரிக்கலாம் அப்படின்ற அதிகாரம் தான் இந்த ஜெனரல் கன்சென்ட். ஸ்டாலின் அவர்கள் இதை வித்ட்ரா பண்ணதுனால ஒப்புதல் வாங்க வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு ஒரு இக்கா இருக்கு. இது இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள், அதாவது வெஸ்ட் பெங்காலோடைய சிஎம் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து அப்போ சிபிஐ அதிகாரிகளை வந்து கைது நடவடிக்கையே வந்து ஈடுபட்டாங்க. ஏன் அப்படின்னா, மாநில அரசோடைய ஒப்புதல் இல்லாம நீங்க எப்படி வந்து சிபிஐ ஒரு மாநிலத்தோடைய இதுக்குள்ள நீங்க வருவீங்க, விசாரணை பண்ணுவீங்க அப்படின்னு சிபிஐ அதிகாரிகளே வந்து கைது பண்ணது அப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயமும் கூட. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு மாநில அரசோட ஒப்புதல் இல்லாம இவங்க எப்படி ஒரு மாநிலத்துக்குள்ள இறங்கி சிபிஐ விசாரணை பண்ணுவாங்க அப்படி. ஸோ அங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்கேயே வந்து அடிப்படுது. ஸோ இந்த வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க வந்து ஸோ வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடக்குது அப்படின்றத ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்து பார்த்துப்போம். அதாவது வெஸ்ட் பெங்கால்ல committee protection for democratic rights CPRD இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்க மாநிலத்துல மனித உரிமை மீறல் நிறைய நடக்குது, இது இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் போலீஸ் இருக்கு பாத்தீங்களா, இவங்க சரியான முறையில விசாரிக்கிறதே கிடையாது, அதனால எங்களுக்கு அவங்க மேலான நம்பகத்தன்மை இல்லை, ஸோ அந்த போலீஸ் விசாரிக்காதால நீங்க சிபிஐ வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு இவங்க உச்சநீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. ஆனா அதே சமயம் வெஸ்ட் பெங்கால் என்ன பண்ணுது, அதாவது அந்த மாநில அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசோடைய ஒப்புதல் இல்லாம நீங்க வந்து வரக்கூடாது, வெஸ்ட் பெங்கால்குள்ள வந்து நீங்க விசாரணை பண்ணக்கூடாது அப்படி, அதாவது எங்களுடைய ஜுடிஷியரிக்குள்ள நீங்க தலையீடு பண்ணக்கூடாது அப்படின்ற விவாதம் வந்து வைக்கிறாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, ஹைகோர்ட் இல்ல சுப்ரீம் கோர்ட், இந்த ரெண்டு கோர்ட்டு எந்த கோர்ட் உத்தரவு கொடுத்தாலும், அதாவது இப்ப ஹைகோர்ட் வந்து சொல்லுதுன்னு வைங்களேன், நீங்க போய் சிபிஐ விசாரணை பண்ணலாம் அப்படின்னு ஹைகோர்ட்டோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டோ சொன்னா அவங்க போய் விசாரணை பண்ணலாம் அப்படின்னு கோர்ட் தரப்பு வந்து சொல்லிடுது. ஆனா கோர்ட் என்ன முடிவெடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றமோ இல்ல உயர்நீதிமன்றமோ உத்தரவிட்டுருச்சு, நீங்க போய் சிபிஐ விசாரணை பண்ணலாம் அப்படின்னு உத்தரவிட்டுருச்சுன்னா நீங்க போய் சிபிஐ விசாரணை பண்ணலாம். ஆனா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் டேர்ம்ஸ் வந்து போடுறாங்க. இந்தந்த காரணங்கள் இருக்கிற பட்சத்துல சிபிஐ போய் நீங்க விசாரிக்கலாம், ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்த போது நீங்க போய் விசாரிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ இப்போ இது எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துப்போம். இப்போ இதை வந்து நம்ம தமிழ்நாடோட பொருத்தி பார்க்கணும். இப்போ கரூர்ல இந்த அசம்பாவிதம் நடந்துச்சு, இதோட உண்மைத்தன்மை என்ன, யார் இதுக்கு பொறுப்பேற்றணும் அப்படின்ற கோணத்துல இது விசாரிக்கப்படுது. ஸோ உண்மைத்தன்மை அறியறதுக்காக ரெண்டு குழு இருக்கு. ஒன்னு நீதிமன்றத்தால், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டால் ஏற்பாடு செய்யப்பட்ட SIT, இன்னொன்னு தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில தனிநபர் ஆணையம். இது ரெண்டுமே எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை, இதை வந்து நீங்க வந்து சிபிஐக்கு மாத்தணும், இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு. ஏன் கேன்சல் பண்ணிட்டு மாத்தணும் அப்படின்றது விஜய் அவர்கள் தரப்புல இருந்து, அதாவது தவெக தரப்புல இருந்து சில பாயிண்ட் வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல அரசியல் உள்ளீடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, public comments by the senior police officer to the media. அதாவது என்னன்னா, அந்த சமயத்துல இப்போ உயர் அதிகாரிகள், போலீஸ் துறையை சார்ந்தவங்களோ இல்லை சிஎம்ஓ இல்லை வேற எந்த அதிகாரி இருந்தாலும் அந்த நேரத்தில் மீடியாவில் வந்து சில கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ வழக்கு இந்த மாதிரி விசாரணைக்கு போகுது, இப்படி நடக்குது அப்படின்ற அந்த அடிப்படை விஷயத்தை வந்து சொல்றாங்க. இதை கூட அவங்க ஏன் அப்போ சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தவெக தரப்புல இருந்து வெறும் பொய்யான பிரச்சாரங்கள் நம்மளே பார்த்தோம். அதாவது கனவுல கூட அதெல்லாம் நம்ம நம்ப மாட்டோம். ஒரு அம்மாவே வந்து அந்த குழந்தைங்களோடைய கழுத்தை துண்டை போட்டு நெரிச்சு கொன்னுருச்சு, ஸ்ப்ரே அடிச்சு கொன்னாங்க, கழுத்துல இருக்க செயின் எல்லாம் அறுத்துட்டாங்க, வேணுமுனே கீழே தள்ளி ஏறி மிதிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்ற, அதாவது அந்த ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட, பால்வாடி பசங்க கிட்ட சொன்னா கூட அந்த பொய்யை நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான பொய்யெல்லாம் இவங்க வந்து தொடர்ந்து பரப்பிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த சூழலை வந்து நம்ம சரியா கையாளாது போனா இங்க, அதாவது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு பிரச்சனை வரும். அதாவது இன்னும் அந்த பிரச்சனை பெரிய விஷயமாகி இது அடித்தடி சண்டை கலவரம் அப்படின்னு போயிடும். ஸோ அந்த பிரச்சனையை கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றதுக்காக இதுதான் உண்மை, இதுதான் நடந்தது, இதை பத்தி நாங்கள் விசாரணை பண்ணுவோம், அடுத்தடுத்து நாங்கள் வந்து உண்மையை சொல்றோம் அப்படின்னு இங்க அரசு அதிகாரிகளும் இப்போ டிஜி, ஐஜி அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் முன் வந்து சொன்னாங்க இல்லையா, இது தப்பு. ஏன்னா ஏன் அதை தப்புன்னு அவங்க சொல்றாங்கன்னா, இந்த விஷயம் நடந்த உடனே அவங்க ஏன் பேசுறாங்க, அப்போ உடனே பேசுறாங்கன்னா ஏற்கனவே இது வந்து நடக்கும்னு அவங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அந்த பாயிண்ட்டை வந்து இப்போ முன்வைக்கிறாங்க. இப்போ என்னோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த சம்பவம் நடந்தது பாத்தீங்கன்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, விஜய் தரப்புல வந்து சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி ஏற்கனவே இவங்க தெரிஞ்சு வச்சுதான் இந்த மாதிரி கரெக்டா சொல்லி கொடுத்த மாதிரி அழகா பேசுறாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க, அது தப்பு, அதனால எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை போலீஸ் மேல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை நடந்த உடனே யாருமே கேட்கல, எங்களுக்கு வந்து ஒரு டீம் ரெடி பண்ணி கொடுங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து ஒன்றிய அரசு ரெடி பண்ணி கொடுக்கணும்னு அப்படின்னு கேட்கல. ஆனா இந்த மோடி அரசு தானா முன் வந்து ஜேபி நட்டா அவர்கள் வந்து ஒரு இதை ஃபார்ம் பண்றாரு, ஒரு குழுவை ஃபார்ம் பண்றாரு. நடிகை ஹேமமாலினி அவர்கள் கூட வந்திருந்தாங்க. இப்போ அவங்க வந்து எம்பியா இருக்காங்க இல்லையா, இவங்களோட தலைமையில அங்க இருந்து ஒரு குரூப் கடகடன்னு கிளம்பி வந்தாங்க. யாரை விசாரிச்சாங்க, என்ன விசாரிச்சாங்கன்னு தெரியல, எவ்வளவு தூரம் அவங்களுக்கு தமிழ் புரிஞ்சதுன்னே முதல்ல தெரியல, என்னென்ன ஆதாரங்கள் அவங்க கிட்ட இருக்குன்றதும் நம்மளுக்கு தெளிவா சொல்லலை. ஆனா வந்தவங்க கிளம்பும் போதே அங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, கும்பமேளால எவ்வளவு பேர் செத்து போனாங்க, நீங்க ஏன் இதை ஒரு பெரிய விஷயமாக்குறீங்கன்றாங்க. ஆனா இங்க வந்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது விபத்து மாதிரி தெரியல, இது பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இப்ப என் கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்க எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க இந்த மாதிரி பேசுனீங்க? அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா இப்படிதான் நடந்திருக்கு அப்படின்னு? அப்ப இங்க போலீஸ் அதிகாரிகளோ இல்ல சிஎம்ஓ இல்ல வேற யாராவது இப்ப பேசுனா இவங்க ஏற்கனவே ப்ரீ பிளான்டா பண்ணியிருக்காங்க, அதனால தான் இப்படி எடுத்து வச்சு கரெக்டா பேசுறாங்கன்னு நீங்க சொல்றீங்கன்னா, இந்த டீம் எப்படி கரெக்டா உண்மை அறியும் குழுன்னு ஒண்ணு அங்க இருந்து வந்தது இல்லையா, டெல்லியில இருந்து டெல்லி முதலாளி அனுப்பிச்சார் இல்லையா, அந்த குழு இப்படிதான் நடந்திருக்கும்னு எப்படி அவங்க சொல்றாங்க? அப்போ உங்களுக்கு ஏற்கனவே ப்ரீ பிளான்டா போட்டு கொடுத்த ஸ்கெட்சா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? இதை சந்தேக கண்ணோட பாக்குற நீங்க ஏன் அதை சந்தேக கண்ணோட பார்க்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த ரெண்டாவது பாயிண்ட் மேலேயும் நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் வருது. மூணாவது அவங்க சொல்ற பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, need to preserve the public faith in the investigation. அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன், இந்த விசாரணை அப்படின்றது மக்களுடைய நம்பகத்தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும். அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? சிபிஐக்கு விசாரணை மாத்தணும். சரி, சிபிஐக்கு நீங்க விசாரணை மாத்துறீங்க, ஏன் மாத்துறீங்க? இங்க இருக்க போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால இதை நாங்க சிபிஐக்கு மாத்துறோம். சிபிஐக்கு மாத்தின பிறகு எதுக்கு அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை நீங்க போடுறீங்க? அப்போ உங்களுக்கே சிபிஐ விசாரணை மேல நம்பிக்கை இல்லாதனால தான் அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆள் போடுறீங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? அதாவது இதுல அரசியல் உள்ளீடு இருக்கு, அதனால இதை நீங்க சிபிஐக்கு மாத்தணும்னு இவங்க சொன்னாங்க இல்லையா? இப்ப அரசியல் உள்ளீடு இருக்க ஒரு காரணத்துக்காக இதை சிபிஐக்கு மாத்த முடியுமா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இப்ப கும்பமேளா நிகழ்ச்சி யார் ஏற்பாடு பண்ணா? அந்த மாநிலத்தோடைய அரசு தான் ஏற்பாடு பண்ணுது. இப்ப அங்க 30க்கு மேல வந்து இறந்து போறாங்க, நிறைய பேர் ரொம்ப மோசமான முறையில பாதிக்கப்படுறாங்க. இப்ப இதுக்கு இந்த உயிரிழப்புக்கு யார் காரணம் ஏத்துக்கணும்? அந்த அரசு தானே காரணம் ஏத்துக்கணும். இதை தான் அந்த எதிர்கட்சி வந்து சொல்றாங்க. இல்ல இவங்க சரியா ஆர்கனைஸ் பண்ணாத காரணத்தால தான் இத்தனை பேரோடைய உயிர் வந்து போயிருக்கு, ஸோ இதுக்கு இந்த அரசு பொறுப்பு ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேஸை நீங்க சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது ஆளுங்கட்சியோடைய தவறுதலால நடந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அந்த மாநிலத்தோடைய போலீஸ் வந்து இதை எப்படி சரியான முறையில விசாரணைக்கு கொண்டு போவாங்க? அரசியல் தலையீடு இருக்கும், அரசியல் உள்ளீடு இருக்கும், அதனால நீங்க இதை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு எதிர்கட்சி தரப்பு வந்து வாதம் வைக்குது. ஆனா இல்ல இல்ல அரசியல் உள்ளீடு இருக்கிறதுக்காகலாம் ஒரு கேஸை வந்து சிபிஐக்கு மாத்த முடியாது அப்படின்ற இது வந்து உத்தரவு வந்து வருது. இப்ப நான் கேட்கிறேன், தனிநபர் ஒருவர் விஜய் அவர்களுடைய கட்சி தவெக அவருடைய தொண்டர்களை பார்க்கறதுக்காக ஒரு பரப்புரைக்காக அவர் வராரு. இப்போ அவருடைய பரப்புரையில 41 பேர் இறந்து போறாங்க. இப்போ இது யார் பொறுப்பேற்றுக்கணும்? யார் இதை ஆர்கனைஸ் பண்ணணும்? பாதுகாப்பு தான் போலீஸ் பாதுகாப்பு இவங்க கொடுப்பாங்க. ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது யாரு? தவெக கட்சி தானே. அப்போ உயிர் போனதுக்கு யாரோடைய தாமதம், யாரை பொறுப்பேற்றுக்கணுமோ அவங்க தானே, விஜய் அவர்கள் தானே பொறுப்பேற்றுக்கணும். அப்படி இருக்கும்போது இதை வந்து எப்படி தமிழக அரசு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்ல முடியும்? அதாவது இவங்களுக்குன்னு வரும்போது ஒரு சட்டம், அடுத்தவங்களுக்கும் வரும்போது ஒரு சட்டமா? நீங்க ஆள்ற மாநிலத்துல ஒரு சட்டம், நீங்க ஆளாத மாநிலத்துல ஒரு சட்டமா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? ஸோ இதை எடுத்துக்காட்டாவே வச்சு அரசியல் உள்ளீடு இருக்கிற காரணத்துக்காக மட்டும் ஒரு கேஸை வந்து சிபிஐக்கு மாற்ற முடியாது அப்படின்றது இதுவே ஒரு சிறந்த உதாரணமா நம்ம வந்து எடுத்துக்காட்டலாம். அடுத்து இந்த விசாரணையில பொதுமக்களுடைய நம்பிக்கை வேணும் அப்படின்ற கோரிக்கை அவங்க முன்வைக்கிறாங்க இல்லையா? இப்ப பொதுமக்களுடைய நம்பிக்கை எங்க கெட்டு போச்சு? இல்ல எஸ்ஐடியோ இல்ல தனிநபர் ஆணையமோ என்ன விசாரணை தொடங்குனாங்க, என்னென்ன ஆதாரத்தை அவங்க முன் வச்சாங்க? எதுவுமே கிடையாது. ஒரு விசாரணை தொடங்கும் போதே இது தப்பா தான் இருக்கும்ன்ற முடிவுக்கு எப்படி நீங்க போனீங்க? அப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கரப்ட் ஆயிட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அருணா ஜெகதீசன் அவர்களுடைய விசாரணை எவ்வளவு நேர்மையா இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டெர்லைட் போராட்டத்துல ஸ்லோனில் அவர்களை வந்து துப்பாக்கியால வாயில சுட்டாங்க பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. இதுக்கான விசாரணை வந்து அப்ப நடத்தப்பட்டது. அப்ப இவங்க தான் தலைமை தாங்கி இந்த விசாரணை பண்ணாங்க. அந்த அந்த கேஸ் அப்படின்றது அப்போதைய ஆளுங்கட்சி எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல நடந்தது. இப்போ இந்த கேஸ் யாருக்கு எதிராக போவோம்? உண்மை வெளியே வந்தா எடப்பாடி அவர்களுக்கு எதிராக போவோம். ஸோ இல்லை ஆளுங்கட்சி எதிராக நான் வந்து ஒரு ரிப்போர்ட்டை நான் வந்து எடுக்க மாட்டேன் அப்படின்னா அவங்க ஃபேக்காக எதுவும் ரெடி பண்ணல. அவங்க ரொம்ப கரெக்டாக உண்மையான ரிப்போர்ட்டை தான் சமர்ப்பிச்சாங்க. அதனால பல உண்மைகள் வெளியே வந்தது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்க அதிகாரிகளுடைய நேர்மை தன்மையை வந்து நீங்க கேள்விக்குறியாக்குற விஷயம் அப்படின்றது, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த அதிகாரிகள், காவல்துறைகள் எல்லாரையுமே களங்கப்படுத்துற விதமா இருக்கு இந்த வாதம் இவங்க முன்வைக்கிறது. விசாரணையே தொடங்கல, ஆனா இல்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க எடுத்துட்டு போய் இதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்றதும், அந்த சிபிஐ வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணையே தொடங்கல, ஆனா அந்த விசாரணை மேல நம்பிக்கை இல்லை. அதுவும் ரெண்டு இதுலுமே நம்பிக்கை இல்லை, எஸ்ஐடியிலுமே நம்பிக்கை இல்லை, அருணா ஜெகதீசன் அவர்கள் மேல நம்பிக்கை இல்லை, தனிநபர் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை பூரா சிபிஐ மேலதான் இருக்குன்னு அங்க போய் நீங்க நிக்கிறது எந்த வகையில ஏற்புடையதா இருக்கும்? அடுத்ததான் இவங்க அந்த சிபிஐக்கு மாத்தினாங்க இல்லையா, அந்த சிபிஐயை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியோடைய கண்காணிப்பு இருக்கணும், அவங்க தலைமையில நடக்கணுன்றாங்களே. இதுல இவருக்கு அசிஸ்ட் பண்றதுக்காக 2 IPS அதிகாரிகளை வந்து நியமனம் பண்றாங்க. இந்த 2 பேரும் தமிழரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய அவமானகரமான விஷயம் தெரியுமா? அதாவது தமிழ்நாடு கேடர்ல வரணும், ஆனா தமிழர்களா இருக்கக்கூடாது. அப்ப நீங்க ஒட்டுமொத்த தமிழர்களுமே எப்படி ஆளுங்கட்சியை பார்த்து பயப்படுறாங்க, நேர்மையான அதிகாரிகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்போ குஜராத் மாநிலத்தில் ஒரு பிரச்சனை வைங்களேன், இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து அந்த பிரச்சனை வருது. இப்போ அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வர பிரச்சனை வந்து நீதிமன்ற விசாரணை வரும்போது அது குஜராத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து விசாரிக்க கூடாது. இப்போ எப்படிங்க தமிழ்நாட்டை சேர்ந்த 2 IPS அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி குஜராத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி இதை விசாரிக்க கூடாதுன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? அப்ப நீங்க மட்டும் தான் நேர்மையா இருக்கீங்க, இந்த ஒட்டுமொத்த நாட்டிலே நீங்க தான் அவ்வளவு நேர்மையா இருக்கீங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க பூரா வந்து நேர்மையற்று தெரியுறோமா? அதாவது ஒரு IAS IPS அப்படின்னு படிச்சுட்டு வர்றவங்க யாருமே தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு செயல்பட மாட்டாங்க. அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு அதிகாரியாக தான் அவங்க செயல்படுவாங்க. நீங்கள் இப்போ ஒரு இந்தியன் ஆர்மியை எடுத்துக்கோங்களேன், அந்த ஆர்மியில் வேலை செய்கிறவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் நான் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்ல போறாரு, கண்டிப்பாக கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பாதுகாப்பு தான் அவரோட மனசுல ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆல் இந்திய சர்வீஸ் ஆஃபீஸரை இதை விட மோசமாக நீங்கள் கொச்சப்படுத்த முடியாது. இல்லை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஃபேவராக போயிடுவீங்க, ஏன்னா நீங்கள் ஒரு தமிழர் அப்படின்னு சொல்றது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவங்களோட சர்வீஸே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜை பார்த்து விளக்கம் கேட்குறாங்க. நீங்க எப்படி இதை பண்ணீங்க, நீங்க எப்படி அதை உத்தரவிட்டீங்க, அதை எப்படி அங்க இருக்கும்போது நீங்க இதை எடுத்தீங்க அப்படின்னு அவங்க விளக்கம் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட் எல்லா கோர்ட்டுமே அரசியல் அமைப்பு சட்டத்துப்படி செயல்படுது. ஏதோ சுப்ரீம் கோர்ட்டுன்றது மேனேஜர் மாதிரியும் ஹைகோர்ட் அப்படின்றது கிளர்க்கு மாதிரியும் நான் சொன்னால் நீ செய்யணும், நான் சொன்னால் நீ கீழ்ப்படியணும் அப்படின்றதா கிடையாது. ஹைகோர்ட்டுன்றது மாநில இதுக்குள்ளே வர்றது. இப்போ நான் இங்கே ஒரு கேஸ் போடுறேன், எனக்கு இங்கே ஒரு தீர்ப்பு வருது, இந்த தீர்ப்பில் எனக்கு வந்து I am not okay, எனக்கு இதுல திருப்தி இல்லை, நான் மேல்முறையீடுக்காக சுப்ரீம் கோர்ட் போறேன் அப்படின்னு நீங்க சுப்ரீம் கோர்ட் போட்டு அங்க நீங்க வாதாடி ஜெயிக்கலாம், இவ்வளவுதான். ஆனா ஏதோ சுப்ரீம் கோர்ட் வந்து பாஸ் மாதிரியும் இவங்கெல்லாம் ஹைகோர்ட்ல இருக்க ஜட்ஜஸ்லாம் வந்து இவங்களுக்கு கீழே வேலை செய்யற மாதிரியும் நடத்துறது அரசியலமைப்பு சட்டத்துக்கே புறம்பானது. எல்லாத்துக்கும் மேல ஒரு மாநில அரசோடைய கருத்து அப்படின்றது ஏன் கேட்கப்படலை அப்படின்ற கேள்வி வருது. இப்போ குஜராத்ல மார்பி அப்படின்ற ஒரு பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜு வந்து அறுந்து விழுந்து ஒரே நேரத்துல இத்தனை மேற்பட்ட இத்தனை இவ்வளவுதான் இந்த பிரிட்ஜு தாங்கினா அவ்வளோ பேரை விடாம அதை விட அதிகமான பேரை அந்த பிரிட்ஜுக்குள்ள நுழைய விட்டதோடைய விளைவு அந்த பிரிட்ஜ் அறுந்து விழுந்து கிட்டத்தட்ட 141 பேர் அந்த இடத்துலயே இறந்து போறாங்க. ஆத்துல அடிச்சுட்டு போய் இறந்து போயிடுறாங்க. இப்போ அங்க வந்து என்ன சொல்றதுன்னா, உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா அந்த மாநில அரசுக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்புறாங்க, இதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு அந்த நோட்டீஸை வந்து அவங்க அனுப்புறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க குறைஞ்சபட்சம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கலாமே, எங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு அந்த நோட்டீஸை விட்டுருக்கலாமே, விளக்கத்தை கேட்டிருக்கலாமே. அப்படி இல்லாம நாள் குறிப்பிடாமல் நான் இந்த தீர்ப்பை தள்ளி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த உடனே இல்லை நான் திங்கக்கிழமையே உங்களுக்கு தீர்ப்பு சொல்றேன், நான் அவசர அவசரமா தீர்ப்பு சொல்றேன்னு சொல்லி அதுலேயும் ஒரு இடைக்கால உத்தரவுல இந்த மாதிரி CBI விசாரணைக்கு மாத்துறேன் அப்படின்னு நீங்க சொல்றத என்னன்னே புரியல நம்மளுக்கு. இது என்ன நடக்குது? உச்சநீதிமன்றம் யாரோட கண்ட்ரோல்ல இருக்குது? உச்சநீதிமன்றத்துல என்னென்ன விஷயமும் நடக்குது? அதாவது திடீர்னு இந்த கேஸை வந்து நாள் குறிப்பிடாம தள்ளி வைக்கிறேன்றீங்க, அப்புறம் மறுபடியும் நான் திங்கக்கிழமை தீர்ப்பு சொல்றேன்றீங்க, அப்புறம் இடைக்கால உத்தரவுன்றீங்க, ஆனா கேஸை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த சிபிஐக்கு மாத்துறதுக்கான அந்த காரண காரியங்கள் எடுத்து பார்த்தா இது வரைக்கும் எந்த கேஸ்லயுமே இந்த காரண காரியத்தை நீங்க ஏத்துக்கல. அதாவது இந்த கரூர் சம்பவத்துல இந்த அரசியல் உள்ளீடு இருக்கு, போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, அப்புறம் ஆபீசர்ஸ்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, மக்களுக்கு பொதுமக்களுக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னு நீங்க இந்த காரணம் சொன்னீங்களே, இதே காரணத்தோட வேற பாஜக ஆள்ற மாநிலத்துல வந்து இந்த காரணம்லாம் இருக்கு, நீங்க இதை சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் மாற்ற முடியாது. போலீஸ் மேல நீங்க சந்தேகப்படுறதுக்காக சிபிஐக்கு மாற்ற முடியாது, அரசியல் உள்ளீடு இருக்கு அப்படின்றதுக்காக சிபிஐக்கு மாற்ற முடியாது. அங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற நீங்க ஏன் நீங்க ஆளாத மாநிலத்துல குறிப்பா தமிழ்நாடுக்கு இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறீங்க? இந்த கேள்வி எல்லாம் நம்மளுக்கு உச்ச நீதிமன்றத்து மேல இருக்க நம்பிக்கையவே வந்து நிலைக்குலைய வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இனி தமிழக அரசு சார்பாக பல முக்கிய உண்மைகள், காரண காரியங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அடுத்த பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் செய்ய போறாங்க. இந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இந்த வழக்கு தொடர்ந்து சிபிஐயால் விசாரிக்கப்படுமா இல்லையா அப்படின்றது இந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் நடக்க போற நடவடிக்கையில நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது.